Praise the Lord to all. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம், நமக்கு தேவன் ஆசீர்வதிக்கல, அவங்கள ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, அவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்ம நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்படல அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தேவன் தெளிவா சொல்றாரு, அவரிடத்தில் பட்சபாதமே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு காலம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு. ஹல்லேலூயா. விதைக்க ஒரு காலம் இருக்கு, அதை அறுவடை செய்ய ஒரு காலம் இருக்கு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, நீங்க சந்தோஷமா இருக்கிற ஒரு நாட்கள் இருக்கிறது. தேவனோடு விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவர் பட்சபாதம் இல்லாத தேவன், அவர் எல்லாரையும் சமமாய் பார்க்கிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் தேவனை விசுவாசிங்க, தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அது தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.